வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அதிகப்படியான மழைவீழ்ச்சி பதிவான பகுதி. சிகை அலங்கார நிலையத்தில் இளைஞன் மீது கத்தி குத்து தாக்குதல். சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு கைத்தொழில் கடன் நிவாரணம். கொட்டாஞ்சேனையில் ஒருவர் குத்திக்கொலை. தொடர்பான விரிவான செய்திகள். இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலயங்களில் நாட்டின் அதிகப்படியான மழைவீழ்ச்சி உடுதும்பறை பகுதியில் பதிவாகியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலயங்களில் உடுதும்பறை பகுதியில் இருநூற்றி ஒரு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இரண்டாவது அதிகப்படியான மழைவீழ்ச்சி உடுதும்பறை பொத்தப்பெட்டிய பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. இதேவேளை முப்பத்தி நான்கு பிரதான குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்து வருவதாக இன்று காலை ஆறு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவெவ, ராஜங்கனை, நாட்டுதுவ மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்கின்றன. கண்டி மாவட்டத்தின் பொல்கொல்ல, விக்டோரியா, ரந்தனிக்கல மற்றும் ரந்தெம்பே ஆகிய நீர்த்தேக்கங்களும் குருநாகல் மாவட்டத்தின் தெதுரோயா மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சேனநாயக்கா சமுத்திரம் ஆகியவையும் வான் பாய்ந்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் சிகை அலங்கார நிலையத்தில் சிகை அலங்காரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞன் மீது இன்று கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை நடத்திய இளைஞன் அங்கிருந்து தப்பியோடி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஹைராத் நகரைச் சேர்ந்த அசி அஸ்வாகா என்ற இளைஞனே படுகாயமடைந்துள்ளார். கத்திக்குத்துக்கு இலக்கான இளைஞனுக்கும் கத்தியால் குத்திய இளைஞனுக்கும் இடையே ஒரு சில தினங்களாக வாய்த்தர்க்கம் மற்றும் கைகலப்பு இடம்பெற்று வந்த பின்னணியில் இந்த கத்தி குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு தடயவியல் பிரிவு வரவழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறு நடுத்தர கைத்தொழிலாளர்களுக்கும் தொழில் முயற்சியாளர்களுக்கும் வங்கிக் கடன்களுக்கு மேலதிக அறவீடு இன்றி மூன்று முதல் ஆறு மாத நிவாரண காலம் வழங்க தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. வங்கிகளுடன் கலந்தாலோசித்து இந்நிவாரணத்தை பெறலாம் என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்தசனத்தி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், முழு நாடும் வெள்ளம், சூறாவளி, மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஒருவருக்கொருவர் உதவியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன நல்லிணக்கம் உறுதியானது. முப்படை, போலீஸ் அதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டனர். சிறு நடுத்தர கைத்தொழில்கள் இருபத்தி ஒன்பதாயிரம் பாதிக்கப்பட்டன. திரைசேரி ஒரு பில்லியன் ரூபாய் அமைச்சுக்கு விடுவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு தொழில்களுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டது. வங்கிக் கடன்களுக்கு எவ்வித மேலதிக அறவீடுகளும் இல்லாமல் மூன்று முதல் ஆறு மாதம் என்ற அடிப்படையில் நிவாரண காலம் வழங்க மத்திய வங்கி தலையீட்டுடன் வங்கி பிரதானிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. கடன் பெற்ற தொழிலாளர்கள் வங்கிகளுடன் கலந்தாலோசித்து நிவாரணம் பெறலாம். பாதிக்கப்பட்டுள்ள தொழில்துறைகளை மீட்டெடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே எதிர்க்கட்சியினர் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் முடிந்தால் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை ஆறாம் ஒழுங்கை பகுதியில் இன்று மாலை இடம்பெற்ற கத்தை குத்துச் சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடையொன்றின் முன்னால் நின்றிருந்த நபரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்துள்ளவர் ஐம்பத்தி மூன்று வயதுடையவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக கொட்டாஞ்சேனை போலீசார் தெரிவித்தனர். போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.